முடிச்சு விட்டீங்க போங்க. தேர்தலில் தோல்வி, ஜப்பான் பிரதமர் ராஜினாமா, ட்ரம்ப் பார்த்த வேலைதான். சமீபத்தில் ஜப்பான் நாடாளுமன்றத்தின் மேல் சபைக்கு தேர்தல் நடந்திருக்கின்றது. இந்த தேர்தலில் பிரதமர் ஷிகேரு இஷிபாவின் கட்சி தோல்வியடைந்தது. இதனையடுத்து அவர் பதவி விலக இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவரது தோல்விக்கு ட்ரம்பும் ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் ஷிகேரு ராஜினாமா தகவல்களை மறுத்திருக்கிறார். ஜப்பான் செய்தி ஊடகங்களில் வெளியான செய்திகளில் அவர் ராஜினாமா செய்ய ஏற்கனவே முடிவு செய்து விட்டதாக கூறப்பட்டிருந்தது. ஆனால் இது முற்றிலும் ஆதாரமற்றது என்று அவர் மறுத்திருக்கிறார். மற்ற நாடுகளைப் போல ஜப்பானுக்கும் அமெரிக்கா வரியை போட்டிருக்கிறது. இந்த வரி குறித்து பேசி ஒரு முடிவுக்கு வர வேண்டும். சுமூகமாக முடிவெடுத்தால் அமெரிக்காவுடன் வர்த்தகம் தொடங்கலாம். இல்லையெனில் வரியை போட்டு அமெரிக்கா நச்சரிக்கும். தற்போதைய சூழலில் அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்தம் குறித்த கெடு நெருங்கி வருவதால் அரசியல் நிலையற்ற தன்மையை தவிர்க்கும் நோக்கில் இஷிபா உடனடியாக பதவி விலகவில்லை என்று அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முன்னதாக ஜப்பானிய ஊடகங்கள் இஷிபா அடுத்த மாதம் ராஜினாமா செய்ய உள்ளதாக செய்தி வெளியிட்டிருந்தன. அவர் பதவி விலகினால் புதிய அரசியல் கட்சிகளிடமிருந்து வரும் சவால்களை எதிர்கொள்ள ஆளும் லிபரல் டெமோக்ராட்டிக் கூட்டணியில் தலைமை போட்டி ஏற்படும். குறிப்பாக ஜப்பானிய ஃபர்ஸ்ட் சான்சைடோ எனும் தீவிர வலதுசாரி குழு சமீபத்திய தேர்தலில் 248 இடங்கள் கொண்ட மேல் சபையில் தனது பிரதிநிதித்துவத்தை 1லிருந்து 14ஆக உயர்த்தியுள்ளது. இந்த கட்சி குடியேற்றத்தை கட்டுப்படுத்துதல், வரிகளை குறைத்தல் மற்றும் அதிகரித்து வரும் விலைகளினால் பாதிக்கப்படும் குடும்பங்களுக்கு நிதியுதவி வழங்குதல் போன்ற வாக்குறுதிகளினால் வாக்காளர்களை கவர்ந்துள்ளது. இக்கட்சி கூட்டணிக்கு தலைமையேற்க தீவிரமாக முயன்று வருகிறது. எப்படி இருப்பினும் தலைமை யாராக வந்தாலும் நாடாளுமன்றத்தில் இரு அவைகளும் பெரும்பான்மை இல்லாததால் எதிர்க்கட்சிகளை சகித்துக் கொண்டுதான் ஆட்சி செய்ய வேண்டி வரும். ஆளும் கட்சி கூட்டணிக்கு புதிதாக வரும் தலைவர் உடனடியாக பொது தேர்தலை நடத்த வாய்ப்பில்லை. அவர் கட்சியின் பலத்தை அதிகரிக்கத்தான் முயற்சிப்பார். பின்னர்தான் தேர்தல் அறிவிக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அமெரிக்காவிலிருந்து வரும் அரிசி உள்ளிட்ட வேளாண் பொருட்களுக்கு ஜப்பான் தனது சந்தையை திறக்க ஒப்புக்கொண்டிருக்கின்றது. பதிலுக்கு அமெரிக்கா ஜப்பான் மீதான வரியை 25லிருந்து 15% குறைத்திருக்கிறது. ஆக எப்படி இருந்தாலும் ஜப்பான் பொருளுக்கு 15% வரி என்பது கன்ஃபார்ம். இது ஜப்பான் நிறுவனங்களை பாதிக்கும். இந்த வரியால் தான் ஜப்பானில் தற்பொழுது குழப்பங்கள் எழுந்திருக்கின்றன. ஆக ட்ரம்ப் ஜப்பான் கதையை முடித்து விட்டிருக்கிறார்.